வந்து கச்சத்தீவு இதுக்குள்ள
இவ்வளவு ஒரு ரெண்டு நாட்டுக்காரவங்க ஒரு திருவிழா கொண்டாடுறது எனக்கு தெரிஞ்ச எங்கேயுமே கிடையாது. இது ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய இது அப்பவே கடல் மேலேயே நாங்க பகிர்ந்துக்கிறோம். நாங்க கடலுக்கு வந்த காலத்துல அப்ப அண்ணன் மீனோட பேச போட்டு நாங்க வாங்கி சாப்பிட்டோம்.
நான் 2008ஆம் ஆண்டு தொழிலுக்குறேங்க. நான் 2000 தொழில் 2000
இல்ல இல்ல கடல்ல மீன் பிடிக்கும் போது அப்படி அவங்க உணவை எங்கள்கிட்ட கொடுத்துட்டு
இல்ல தொழில் வளம் ஸ்ரீலங்காவில கூடி ஸ்ரீலங்கா மன்னார் jaffna சனம் இல்ல, jaffna ஆர்ப்பாட்டம் பண்றேன்னா மன்னார்ல 200 போட்டு இருக்குன்னா jaffna சனத்துல 2000 போட்டு இருக்கு கடல் வளத்தை நம்பி.
வளம் என்பது கடவுளால உருவாக்கப்பட்டது தம்பி. ஏன்னா அதை விதிமுறைகள் வச்சு
அப்ப அவ
எல்லாம் இருந்துச்சு. கட்சியை கொடுக்கறதுக்கு மாதிரி இந்திய அரசாங்கம் இலங்கை கொடுக்கறதுக்கு மாதிரி முடிஞ்சு வர எல்லாம் இருந்துச்சு.
அது சரி, அதை ஏற்றுக்கொள்ள கச்சத்தீவு அது ஒரு அதை ஏற்றுக்கொள்ள விட விஷயம்.
அப்போ எல்லாம் வந்து விரிவா இருந்துச்சு, மீன் பிடிக்கிறதுக்கு இடம் இருந்துச்சு. இப்போ வந்து கச்சத்தீவுக்கு ரெண்டு நாடுகளுக்கு அங்கிட்டு எங்க எல்லாம் இருக்கு, ரெண்டு நாடுகளுக்கு அங்கிட்டு எல்லாம் இருக்கு.
இந்தியாட்ட இருந்து தான் ஸ்ரீலங்கா கைப்பற்ற கிடைச்சது வந்து அதை
அப்ப எல்லாம் குறைவா இருக்கிறனால மீன் தம்பி தொழில் முறைகள்
லட்சத்தீவு நம்ம ஸ்ரீலங்காவுக்கு சொந்தமானது அப்படி இருந்து தானே மாற்றமானது.
இல்ல இல்ல.
அவதானிக்கின்ற பொழுது கடந்த முறை இந்திய பக்தர்கள் வரவில்லை, ஆனால் இம்முறை கலந்து கொண்டிருக்கிறார்கள். கலந்து கொண்டு நான் சுற்றி வர தேடி தெரிந்து பார்த்தேன், இதில் யாராவது இந்தியர்கள் இருக்கின்றார்களா அல்லது இதில் யாராவது இலங்கையர் இருக்கின்றார்களா? கிடையாது. இங்கே இருக்கின்ற மனிதர்கள் இருந்தார்கள். அந்த மனிதர்கள் எடுத்துக்கொண்டு அவர்களை முகங்களை பார்க்கின்ற பொழுது அவர் இந்தியரா அல்லது இலங்கையரா என்று கூட பார்க்க முடியாத அளவுக்கு, வேறுபடுத்த முடியாத அளவுக்கு, அந்த அளவுக்கு எங்களுடைய உறவு பலப்படுத்தப்பட்ட ஒன்று. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் அது விஷயம் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு இடையிலே ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை என்பது, பிணக்கு என்பது நீண்ட காலமாக புரையோடி போயிருக்கின்ற பிரச்சனையாகும். அப்போ இதற்கு தீர்வு வேண்டும் என்று இன்று அல்ல நேற்று அல்ல, தொடர்ச்சியாக நீங்களும் நாங்களும் இது பேசி வருகின்றோம், போராடி வருகின்றோம், பல்வேறு விதமான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றோம். ஆனால் பயன் அளிக்கவில்லை. அதை பயனளிக்காதனுடைய காரணம் என்னவென்றால் எங்களுக்கு எல்லோருக்குமே நன்றாக தெரியும். நாங்கள் வெறுமனே இந்திய மீனவர்களை கைது செய்வதற்கோ அவர்களை தடுத்து வைப்பதற்கோ அல்லது அவர்களை சிறையில் அடைப்பதற்கோ போலீஸில் தடுத்து வைப்பதற்கோ எந்த விதமான தேவைப்பாடுகளும் எங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் அந்த மீனவர்கள் என்பது சாதாரண கூலி தொழிலாளர்கள் என்பதில் மாற்று கருத்துக்கள் இல்லை. படகு உரிமையாளர்கள் வேறு யாராகவும் இருக்கலாம், இருந்த போதிலும் கூட அவர்கள் தான் இன்றைக்கு கைது செய்யப்பட்டு இன்றைக்கும் கூட ஒரு சில குறிப்பிட்ட தொகையினர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவன் சிறையில் அடைக்கப்படுவதற்கான காரணம் வேறு எதுவுமல்ல, உண்மையிலேயே எங்களுடைய கடல் பரப்பை அத்துமீறி வந்து தமிழ்நாட்டு ஒரு சில மீனவர்கள், மீனவருடைய படகுகள் பொட்டம் ட்ரோலிங் ஊடாக எங்களுடைய மீன்களை மாத்திரமல்ல, எங்களுடைய இறால்களை மாத்திரமல்ல, எங்களுடைய கடல் வளத்தையே நாசமாக்கி கொண்டிருக்கிறார். இப்பொழுதும் கூட எங்களுடைய ஆயர், யாழ்ப்பாண மறை மாவட்ட ஆயர் குறிப்பிட்டார்கள், இந்த நிலைமைகளே நாடு செல்லுமாக இருந்தால் நாளைக்கு எங்களுக்கு சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன் இல்லாமல் போய்விடும்.
இதே நிலைமையில் இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் தொடர்ச்சியாக இந்த இழுவை மடி படகுகள் மூடாக எங்களுடைய கடல் பரப்பில் வந்து இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுப்பார்களாக இருந்தால் நாளைக்கு எங்களுடைய கடல் பரப்பு இந்த சமுத்திரம் என்பது பாலைவனமாக மாறுவது தவிர்க்க முடியாது. அதே போன்று இவர்கள் வருவது எங்களுடைய வளங்களை மாத்திரமல்ல, எங்களுடைய படகுகள், வள்ளங்கள், உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் 30 வருடங்களுக்கு மேலாக யுத்தத்திற்கு முகம் கொடுத்த மக்கள். அந்த யுத்தத்தின் பொழுது கூடுதலாக பாதிக்கப்பட்டவர்கள் தமிழர்கள், கூடுதலாக பாதிக்கப்பட்ட மக்கள் மீனவர்கள். அந்த மீனவர்கள் கடந்த 30 வருடங்களாக தாங்களுடைய வாழ்விழந்திருக்கின்ற நிலைமை. ஆனால் இன்றைக்குத்தான் அவர்கள் தலையை தூக்கி கொண்டு தாங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டு வருகின்ற போது இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் எங்களுடைய கடல் பரப்பின் அத்துமீறி எங்களுடைய கடல் வளத்தை சூறையாடிவிட்டு போகின்ற வழியில் சொல்லி கொண்டு போகிறாங்க. நாங்கள்லாம் தொப்புள் குடியுறவு. அதனால் நாங்கள் சொல்லுகின்றோம், எங்களுடைய அரசாங்கத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன், நாங்கள் யாருக்கும் எதிரானவர்கள் கிடையாது. அதாவது இன்றைக்கு நீங்கள் சொல்லுகின்றீர்கள் பேச்சுவார்த்தை கிடப்பில் கிடக்கின்ற. ஆனால் நான் வந்து இப்போ எங்களுடைய அமைச்சு வந்து நான் 3 மாதங்களுக்கு மேலாகும். இது நாள் வரைக்கும் எந்த ஒரு மீனவர்களோ, மீனவ சங்கங்களோ, மீன்பிடி அமைச்சரோ, தமிழ்நாட்டு முதலமைச்சரோ அல்லது கனிமொழி சகோதரியோ யாருமே இந்த பிரச்சனையை பேசி தீர்ப்பதற்கான முனைப்பு காட்ட வேண்டும் என்று எந்த ஒரு வார்த்தையும் வாய் திறக்கணும் இல்லை.
இந்திய அரசு வந்து வாய் திறக்கலையா சார்?
அப்ப அரசு வந்து பேச முன் வந்தா நீங்க பேச தயாரா இருக்கீங்களா
இந்திய அரசு உங்களுக்கு வந்து எதுவும் கொடுக்கலையா சார்?
கட்டாயம் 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 நாங்கள்
ஒரு கமிஷன் மாதிரி இந்திய அரசு உங்களிடம் கேட்டுச்சா அந்த மாதிரி பேச்சுவார்த்தைக்கு வரணும்னு?
பேசுறதுக்கு நாங்கள் தயார்.
பிஜேபி கவர்மெண்ட் இந்திய இந்த ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கிட்ட ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க
இந்திய அரசு பேச்சுவார்த்தைக்கு உங்களிடம் ஏதாவது கம்யூனிகேஷன் வச்சிருக்காங்களா?
சார்? மத்திய இந்திய அரசு இதுவரை இலங்கை அரசிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்களா மீனவர் சம்பந்தம்? ஏன்னா புதிய ஜனாதிபதி பொறுப்பேற்றோன்னே முதல் பயணமா
சார்? அரசு மட்ட தரப்புல அதிகாரிகள் தரப்புல
ஸோ ஓ
அரசு பயணமா இந்தியாவுக்கு
பேச்சுவார்த்தை நடைபெற்றிருக்கா?
ஓ ம்
தான் வந்தாங்க. டெல்லியில கூட மீனவர்கள் சம்பந்தமா பேசியிருக்குங்கிறத இந்திய அரசு வெளியிட்டாங்க.
ஓ
அது சம்பந்தமா உங்க கருத்து என்ன?
இந்திய மீனவர்களுடைய பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நாங்கள் இந்திய அரசாங்கத்தோடு தொடர்பு கொள்கின்ற ராஜேந்திர ரீதியான இரு நாட்டு அரசாங்கங்களுக்கு இடையிலான உறவுல எந்த விதமான முருகல் நிலை ஏற்படக்கூடாது என்று நாங்கள் மிக தெளிவாக இருக்கோம்.
நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய படகுகளை
அந்த வகையில் கடந்த காலத்தில் இது தொடர்பாக பேசப்பட்டது. வந்து நிறைய பேசியிருக்கின்றோம். நிறைய பேசிய அடிப்படையில் தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு சில முடிவுகளையும் எடுத்திருக்கின்றோம்.
இதற்கான தீர்வு என்ன?
எங்களுடைய கடல் எல்லையை இந்திய ஒரு சில தமிழ்நாட்டு பொட்டம் ட்ரோலிங் செய்கின்ற மீனவர்கள் வராமல் இருப்பதே இதற்கான நீண்டு நிலைக்கக்கூடிய நிரந்தரமான தீர்வு.
சார், நீங்க இருவரும்
சார்,
கொஞ்சம் கொஞ்சம் அதே நேரத்தில் நான் சொல்கிறேன், நான் கேட்ட வேறு எதுவும் இல்லை. உங்களுடைய படகுகள் கேரளாவுக்கு செல்ல மாட்டாங்க, ஆந்திராவுக்கு செல்ல மாட்டாங்க, பக்கத்தில் இருக்கின்ற பாகிஸ்தானுக்கு செல்ல மாட்டாங்க. நாங்கள் மாத்திரம் என்ன, அப்போ எங்களை மாத்திரம் ஏன் இப்படி பயன்படுத்துறீங்க? அப்போ நாங்கள் சொல்லுகின்றோம், எங்களுடைய அரசாங்கத்தில் நான் ஒரு கடற்கரை அமைச்சர்ன்ற வகையில் சொல்லுகின்றோம், இந்த பிரச்சனை பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்க்க முடியும் என்றால் நாங்கள் இரு கரங்களையும் உயர்த்தி ஆதரவளிப்பதற்கு தயார். அதற்கு மீனவர்களும் இந்திய தமிழ்நாட்டு அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் ஒரு உடன்பாட்டுக்கு வர வேண்டும். நாங்கள் பொட்டம் ரோலிங் ஈடுபடுவது இல்லை, அது எங்களுடைய கடல் பலத்தை நாசமாக்குகின்றது என்ற முடிவுக்கு வரணுங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு.
ஆனா அதே நேரத்தில் மீனவர்கள் அதுக்கான கால அவகாசங்க கேட்குறாங்கல்ல.
கால என்ன என்கிற கால அவகாசங்கிறது இப்போ இன்றைக்கு நேற்றுலேயே இந்த பிரச்சனை, இன்றைக்கு நேற்றிலேயே இப்போ இன்றைக்கி நான் சொல்ல போனால் இப்போ இன்றைக்கி எங்களோட நாட்டில் 124 படகுகளுக்கு மேலே இருக்குது, தலைவருக்கு தெரியும் சரியா? எங்கள் அரசு உடைமையாக்கப்பட்ட படகுகள் சரியா? அப்போ இன்னமும் அந்த மயிலிட்டி துறைமுகம் தான் இருக்குது. அந்த துறைமுகமே இன்றைக்கி இயங்காத நிலையில் இருக்கிறது காரணம் கேட்டால் உங்களோட படகுகள் அங்கே நிறைஞ்சு போயிருக்கு. அப்போ அது தொடர்பாக நாங்கள் அடிக்கடி பேச்சுவார்த்தை நடத்தினோம். இது சம்பந்தமாக நாங்கள் டிமோல்ஸ் பண்ணுறதுக்கும் தீர்மானித்தோம், அல்லது ஏதாவது ஏலம் போட முடியுமாட்டா அப்படின்னு நாங்கள் தீர்மானித்தோம். ஏலம் போடும் பொழுது அது உங்களுடைய சட்ட ஒழுங்குகளுக்கு முரணாக இருக்கின்றது. அப்படியாக முரணாக இருக்கும் உங்களுக்கு சட்டங்களுக்கு முரணான வகையில் உங்களுடைய படகுகளை என்னத்தான் இருந்தாலும் எங்கள் இது அது இன்னைக்கு எங்களுடைய இருந்தாலும் கூட அதுகளை அவ்வாறு செய்ய முடியாது. அப்போ அதனால வேண்டிய அந்த அவ்வாறான நடவடிக்கைகளோடு நாங்கள் எடுக்கிறோம்.
சார், அந்த மீனவ சங்க தலைவர்கள் உங்க பின்னாடி தான் இருக்காங்க.
அது
இருக்கிறோம்.
அவங்கள்ட்ட நேரா ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
இல்லை நேராக இப்போ சந்திச்சு அவங்களோட நேராக கதைக்கிறதுக்கு இருக்கிறோம், வேறு எதுவும் இல்லை. நான் ஒன்று சொல்கிறேன் என்னண்டா மீண்டும் சொல்லுகின்ற இப்போ என்ன நாங்களும் கூட ஒரு இந்தியன் ஒரிஜின், எங்களோட பாட்டன் பூட்டன்லேருந்து எல்லாமே இந்தியர்கள் தான். அதுக்கென்று சொல்லி இப்போ நான் இன்றைக்கு இலங்கை, அப்போ நான் இலங்கையினுடைய கடல் தொழில் அமைச்சர். அதனால் எங்களோட மக்கள் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வல்வெட்டித்துறையில் இருக்கின்ற மக்கள், பிரபாகரன் சொந்த ஊர், பிறந்த ஊர், அங்கே இருக்கின்ற மீனவர்கள் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஐயா அந்த போன முறை வலை வாங்கினேன் அறுத்தறிஞ்சு போட்டு போயிட்டான், இந்த முறையும் வாங்கினேன் அறுத்தறிஞ்சு போட்டு போயிட்டான், ஐயா இதை நிப்பாட்டுங்க அல்லதுன்னு சொன்னால் நாங்கள் எங்களோட குடும்பத்தோடு சேர்ந்து இந்த கடலில் விழுந்து சாகுறோம். அப்போ இன்னைக்கு யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் இன்றைக்கு எங்களுக்கு ஒரு மெண்டேட் அல்லது மக்கள் ஆணை வழங்கியிருக்கின்றார். அப்போ அந்த ஆணையை, மக்கள் ஆணையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கடப்பாடு எங்களுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது விசேஷம். நான் தான் யாழ் மாவட்டத்தினுடைய அமைப்பாளராகவும் இருக்கிறேன் எங்களுடைய அரசியல் கட்சி. நான் இன்றைக்கு நேரத்தில் 15 வருடங்களுக்கு மேலாக இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்றேன். அப்போ அங்கே இருக்கின்ற மக்களுடைய கோரிக்கை நாங்கள் நீங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியுது, இப்போ அதான் இந்த பிரச்சனை வந்ததன் பிறகு அங்கே இருக்கின்ற பெண்கள் கதறுகின்றார்கள், குளறுகின்றார்கள், எங்களுடைய கணவரை காட்டுங்கள் என்று கதறுகின்றார்கள். ஆனால் அதுகள் உங்களோட வீடியோக்கள் ஊடாக வெளியில் வரும். ஆனால் எங்களோட பெண்கள் கதறுகின்றார். யாழ்ப்பாணத்தில் எடுத்துக்கொண்டீங்கன்னா 100க்கு 28,000க்கு அதிகமான பெண்கள் தலைமையிலான குடும்பங்கள் யுத்தத்தால், கூடுதலான பெண்கள் மீனவர்கள். அப்போ அவருடைய வாழ்க்கைக்கும் இடி வீழ்த்துகின்ற வேலையே இன்றைக்கு ஒரு சில இந்திய மீனவர், எல்லாரும் இல்லை, ஒரு சில இந்திய மீனவருடைய செயற்பாடு இருக்குது. அதை நிறுத்துவோம் தான் நாங்கள் சொல்கிறோம்.
இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் பேச்சுவார்த்தைக்கு வந்தால் உடனடியாக நீங்கள் முன் வருவீங்களா?
இருங்க.
ஓகே, மட்டும் வர சொல்லுங்க, பேசு.
சரி சரி.
ஏன்னா ஒரு இணக்கப்பாடை கொண்டு வரணுங்கிற என்பது எங்களுடைய கருத்து. எப்படி இலங்கை மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்களோ அதே மாதிரி இந்திய மீனவர்கள், குறிப்பாக தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறோம். எங்களுடைய கருத்து என்னென்னா, ஐயாட்ட நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறது, இதுவரை இருந்த அரசாங்கங்கள் வந்து மாறி மாறி மீனவர்களை கைது பண்ணாங்க, சிறை பிடிச்சாங்க, படகுகளை வந்து பறிமுதல் செஞ்சாங்க. ஒரு சில படகுகளை நல்லெண்ண அடிப்படையில் விடுவிச்சு கொடுத்தாங்க, மீனவர்களையும் விடுவிச்சு கொடுத்தாங்க. ஆனால் இப்போ புதிதாக அரசாங்கம் வந்து ஐயா பதவி ஏற்றுக்கிறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதுபோக இப்போ இருக்கிற புதிய அரசுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் பதவியேற்று 3 மாத காலம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு முறை இந்திய அரசாங்கத்தோட இந்திய மீனவர்களோட இலங்கை மீனவர்களும் இருந்து நீங்களும் இருந்து பேசி இந்த பாட்டம் ட்ராலிங் வந்து உலக நாட்டில் நிறைய நாடுகளில் தடை செஞ்சுருக்காங்க. ஒரு சில நாடுகளில் எங்களுக்கு அந்த பாட்டம் ட்ராலிங் தொழில் செய்கிறாங்க. அது மாதிரி எங்களுக்கு இந்திய அரசாங்கம் தான் இந்த இழுவை படகுகளை கொடுத்தது. ஐயா சொன்ன மாதிரி நாங்கள் ஒரு குறுகிய கடற்பரப்பில் இருக்கிறோம். 12 நாட்டிகள் மைலில் நாங்கள் இருக்கிறோம். ராமேஸ்வரத்தில் இருந்து இந்த கச்சத்தீவு என்பது 14 நாட்டிகள் மைலில் இருக்குது. இது பாரம்பரியமாக நாங்கள் மீன் பிடிச்ச பகுதி தான். இந்த கடல் வளத்தை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. படிப்படியாக நாங்கள் இந்த இழுவலையை குறைக்கிறதுக்கு எங்கள் அரசாங்கத்திட்ட நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறோம். அதனால் நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறது என்னென்னா, ஒரு முறை மனிதாபிமான அடிப்படையில், ஒரு நல்லெண்ண அடிப்படையில், ஒரு நட்பு நாடான இலங்கை நாட்டில் நாங்கள் வந்து அமைச்சர் அவர்கள்ட்ட கோரிக்கை வைக்கிறது, சிறையில் இருக்கிற அந்த தண்டனை கைதிகளையும் மீனவர்களையும் மீட்டு கொடுத்து நல்ல நிலையில் உள்ள படகுகளை மீட்டு கொடுத்துட்டு ஒரு பேச்சுவார்த்தை ஏற்பாடு பண்ணி என்றைக்கு இந்த இழுவமடி நிறுத்தப்படுகிறது என்று அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பட்டு கையெழுத்திடுறோமோ அன்றைக்கு நாங்கள் இந்த இழுவமடியை வந்து நிறுத்துறதுக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோங்கிறத நான் இதன் மூலம் தெரிவிச்சுக்கிறேன் எங்கள் மீனவர் சார்பாக. அதுக்கு வர அந்த ஒரு கால அவகாசம் தான் எங்களுக்கு நாங்கள் கேட்குறோம். உடனடியாக இந்த இழுவமடியை நாளைக்கே நிறுத்துன்னு சொன்னால் நிறுத்த முடியாது. ஒரு படிப்படியாக வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள்ளே ஒரு வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ வந்து எங்களுக்கு நாங்கள் பாரம்பரியமாக மீன் பிடிச்ச பகுதியில் மீன் பிடிக்கிறதுக்கு அனுமதி. இத்தனை காலத்துக்குள்ள இந்த இழுவமடி முற்றிலுமாக நிறுத்தணும்னு அந்த பேச்சுவார்த்தையில் ஏற்பாடு செஞ்சாங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக நிறுத்த தயார். அதனால் மீண்டுமாய் வேண்டுகோள் வைக்கிறேன், எப்படி எங்கள் மக்கள் கதறதை நீங்கள் டிவியில் பார்க்குறீங்களோ அதே மாதிரி இலங்கை மக்கள் கதறதையும் நாங்களும் பார்த்து எங்களான உதவிகளை நாங்கள் செய்கிறோம். மனிதாபிமான அடிப்படையில் இந்த சிறையில் இருக்கிற மீனவர்களையும் நல்ல நிலையில் உள்ள படகை மீட்டு கொடுத்து கூடிய விரைவில் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை. அதே மாதிரி எங்கள் தமிழ் அரசுலையும் இந்திய அரசாங்கத்திலையும் நாங்கள் இந்த கோரிக்கையை அமைச்சர் எங்களிடம் நேரடியாக சொன்னதாக கூறி உடனடியாக இந்த பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்கிறதுக்கு எங்கள் அரசு நாங்கள் வலியுறுத்துறோங்கிறது கேட்டுக்கிட்டது. நன்றி.